நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அளவெட்டி ஏப்ரல் சந்தையிலேருந்து சரியாக ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு மூன்று அறைகளை கொண்ட இடக்கால வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடு சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் சந்தையிலேருந்து சரியாக ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வாகனம் போய் வரக்கூடிய வசதிகளோட தேர் ரோட்டில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு இருக்கிற காணின்ற அளவை பார்த்தீங்கன்னா சரியாக மூண்டகா பரப்பு காணி இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு நாச்சார அமைப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வீடு கட்டி நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் வீட்டுண்ட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்குது. உங்களுக்கு கூரை வேலை மற்ற கீழே மாவல் பதிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா மாவல் பதிக்கலாம். கொஞ்சம் பெயிண்டிங் வேலை மட்டும்தான் இருக்குது. வீடு வந்து நல்ல நிலைமையில் இருக்குது. நீங்கள் ஒரு கொஞ்சம் வேலைப்பாடு வேலை செஞ்சு வீட்டை வந்து நீங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். இல்லை நீங்கள் வீடை இல்லை இடித்து தான் நாங்கள் புதுசாக கட்டணும்னா நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இந்த வீட்டுக்கு வந்து சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்லினோம். கா காணின்ற விலையோட ஒப்படைக்க வீட்டுக்கு பார்க்க இந்த வீடு வந்து ஒரு லாபகரமான வீடு. இந்த வீடு சம்மந்தமான நீங்கள் முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் டிஸ்பிளே தெரிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு முழுமையான தகவலை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.